வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை நிறுவனர், தமிழ்நாடு சேவா அறக்கட்டளை நிறுவனர் ஜோதிடத்தாய் KS Kalaiyarasi Krishnaveni அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, குழுவில் பயணிக்கும் சக தோழிகளுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, இன்றைய பதிவாக ஜோதிடமும் மருத்துவமும். ஜோதிடத்தில் காலை பார்த்து கிரகங்களின் கால்களில் பாதங்கள் சாரத்தை பார்த்து பலன் சொல்ல வேண்டும். மருத்துவத்தில் நோயாளியின் குணமறிந்து அவர்களின் நாடி பார்த்து நாம் பலன் சொல்ல வேண்டும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என வள்ளுவ பெருந்தகையின் கூற்று போல ஜோதிடமும் மருத்துவமும் உடலும் உயிரும் போன்றது. மகர லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபர் புதன் பகவான் ஏழாம் வீடான கடகராசியில் சம்பந்தப்பட்டு தசை நடந்தால் வரும் வியாதிகள். கடகராசியில் சம்பந்தப்பட்டு தசை நடக்கும் பொழுது வரும் வியாதிகள்: வயிறு, வயிற்றில் இருக்கும் வாழ்வுகள், மார்பகம், உண்ணும் உணவு செரிமானம் போன்றவை கடகராசியை குறிக்கும். முகங்களில் அடிபடுதல், விபத்து, மஞ்சள் காமாலை, நுரையீரல் கோளாறு, காசநோய், இருமல், மூச்சு குழாயில் புண், சளித்தொல்லை, வலிப்பு நோய், மூச்சு திணறல் போன்ற நோய்கள் ஏற்படும். ஆறாம் வீட்டதிபர் எட்டாம் வீடான சிம்ம ராசியில் சம்பந்தப்பட்டு நடந்தால் வரும் வியாதிகள்: இருதயம், இரத்த ஓட்டத்தின் தன்மை, இதய துடிப்பு, முதுகுத்தண்டு ஆகியவை சிம்மராசியை குறிக்கும். விபத்து, மயக்கம் ஏற்படுதல், மூச்சு திணறல், நரம்பு தளர்ச்சியில் வலிப்பு நோய், தலைவலி போன்ற நோய்கள் ஏற்படும். ஆறாம் வீட்டு அதிபர் ஒன்பதாம் வீடான கன்னிராசியில் சம்பந்தப்பட்டு திசை நடந்தால் வரும் வியாதிகள்: வைட்டமின் குறைவு, நுண்கிருமிகள், காலரா, காய்ச்சல், தோல் வியாதி போன்றவை கன்னிராசியை குறிக்கும். காலரா நோய், மார்பில் கட்டி, கண் நோய், பாதங்களில் வலி, தோல் வியாதி போன்ற நோய்கள் ஏற்படும். ஆறாம் வீட்டதிபர் பத்தாம் வீட்டான துலாம் ராசியில் சம்பந்தப்பட்டு தசை நடந்தால் புதன் பகவான் மூட்டுகளில் வலி, பிரச்சனை, கர்ப்பப்பையில் கோளாறு, சிறுநீர் பாதையில் கல் அடைப்பு, சிறுநீரக பாதிப்பு போன்ற நோய்கள் துலாம் ராசியை குறிக்கும். கிட்னியில் பாதிப்பு, கிட்னிக்கு செல்லும் இரத்த குழாயில் பாதிப்பு, சிறுநீர் குழாயில் புண், இன உறுப்பு அரித்தல் போன்ற நோய்கள் வரும்.
ஆறாம் வீட்டு அதிபர் 11ஆம் வீடான விருச்சக ராசியில் புதன் பகவான் அமர்ந்து தசை நடந்தால் வரும் வியாதிகள்: மாதவிலக்கு கோளாறு, சிறுநீர் பாதையில் கல் அடைப்பு, மூல நோய் விருச்சக ராசியை குறிக்கும். பாதங்களில் வலி, தலைவலி, ஆண்குறியில் வலி, துடைப்பகுதியில் வலி, இடுப்புகளில் புண் ஏற்பட்டு அதிக வலி ஏற்படும். ஆறாம் வீட்டு அதிபர் 12ஆம் வீடான தனுசு ராசியில் சம்பந்தப்பட்டு தசை நடந்தால் வாத நோய், நுரையீரல் கோளாறு, இடுப்பு, தொடைப்பகுதி பாதிக்கப்படுதல் போன்றவை தனுசு ராசியை குறிக்கும். பாதங்களில் வலி, பாதங்களில் வெடிப்பு, நுரையீரல் பிரச்சனை, இடுப்பு வலி, வாத நோய், ஆஸ்துமா, சிறுநீருடன் இரத்தம் கலந்து போகுதல், கழுத்தில் வீக்கம் போன்ற நோய்கள் ஏற்படும். இவ்வாறு நாம் மகர லக்னத்திற்கு 12 பாவங்களிற்கும் உண்டான ஆறாம் அதிபதி 12 பாவகங்களில் இருந்தால் என்னென்ன நடக்கும் என்பதை கூறினோம். ஆறாம் அதிபதியை குரு பகவான் பிறப்பு ஜாதகத்தில் பார்த்தால் நோயின் தாக்கம் குறையும். கோச்சாரத்தில் வரும் குரு பகவான் ஆறாம் அதிபதியை பார்க்கும் பொழுது நோயின் தாக்கம் குறையும். எட்டாம் இடத்தை பார்த்தால் முழுமையாக பரம்பரை நோயாக இருக்கும். சற்று மாத்திரை சாப்பிட்டு கொண்டிருந்தாலும் குணமாகும். 12ஆம் இடத்தை பார்த்தால் பரிபூர்ணமாக குணமடைவார். இவ்வாறு அவரவர் தசாபுத்தி எந்த திசை என்ன புத்தி நடக்கிறது என்பதை நாம் ஆய்வு செய்து அதன் பலன்களை காண வேண்டும். மீண்டும் அடுத்த வாரம் கும்பலக்னத்திற்கு பார்க்கலாம். அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். பொதுவாக அந்தந்த தசாபுத்திகளில் நடக்கும் பொழுது நாம் குருவுக்கே குருவாக விளங்கும் திருச்செந்தூர் முருகபெருமானை திருச்செந்தூர் பௌர்ணமி என்று சென்று வருதலும் அல்லது செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை சென்று தரிசனம் செய்து வருதலும், கந்தர் சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் கவசம் இவைகள் அனைத்தும் நமக்கு நமது உடம்பை அங்க கவசங்களாக பாதுகாக்கும் என்பதில் துளியேனும் ஐயமில்லை. இவை அனைத்தும் நாம் பரிகாரமாக எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை நிறுவனர் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நான் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து ஜோதிட சிம்மம், ஜோதிட புகழ், ஜோதிட கலையரசி டாக்டர் பி ராஜாத்தி அவர்கள் MA astro PhD பேசுகின்றேன். எனது தொடர்புக்கு எனது செல் நம்பர் 9790640171. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை. நற்பவி உண்டாகட்டும்.